சிவமகா வாலை சித்தனின் திருத்தாள் போற்றி, அகத்திய மாமுனியின் திருத்தாள் போற்றி, விஸ்வாமித்திர மகரிஷியின் திருத்தாள் போற்றி, பாம்பாட்டி சித்தரின் திருத்தாள் போற்றி, இங்கு அமர்ந்திருக்கும் 18 சித்தர்களின் திருத்தாள் போற்றி. இந்த சபையிலே ஒரு மாதம் தவமிருந்து இங்கு நம் வினைகளை அறுக்க வந்திருக்கும் திருமுருகனின் திருத்தாள் போற்றி, அனைத்து சக்திகளின் திருத்தாள் போற்றி. இந்த சபையில் மனிதர்களான எங்களை போன்ற சாமானியர்களோடு தெய்வங்களும் சித்தர்களும் உரையாடும் எங்கும் காணாத ஒரு அற்புதமான ஒரு காட்சியை எங்களுக்கு பொக்கிஷமாக வரமாக கொடுக்க வந்திருக்கும் இங்கு சூட்சுமமாக அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக்கொண்டு, இந்த நிகழ்வில் அகத்திய மாமுனி 18 சித்தர்களுக்கும் இடமளித்து அனைவரும் பேச வேண்டிய ஒரு காலகட்டம் நிகழும் என்று சொல்லும்போது எங்களுக்குள் நிகழ்ந்த ஒரு மாற்றம், எப்படியாக ஒரு மனிதனை தெய்வமாக மாற்றணும் என்று தெய்வங்கள் எல்லாம் இறங்கி வந்து அருள் கூறும் இந்த வேளையில் இந்த நிகழ்வுக்காக ஒரு மகரிஷியும் விஸ்வாமித்திர மகரிஷியும் அகத்திய மாமுனியும் இருகரம் கூப்பி வருக வருக என்று சொல்வதற்கு நாங்களெல்லாம் எந்தெந்த காலங்களில் என்னென்ன புண்ணியங்களெல்லாம் செய்திருக்கிறோமோ என்று நினைக்க தோன்றிய வேளையில், இறை என்பது எளிமையானது, எளிமையாக இருப்பவர்களை சேர்ந்து கொள்வது என்பதை புரிய வைத்த இந்த ஒரு பெரிய மகா சபையில் வார்த்தைகளால் உரைக்க முடியாத சிவசூட்சும நூல் அப்படிங்கிற விஷயத்தை கூட எங்களுடைய வாயில் சொல்ல முடியாத அளவிற்கு புனிதமான விஷயங்களை இங்கே உள்ளடக்கிய இந்த ஒரு சபையில் நிற்பதற்கு உங்களுடைய அனைவரின் ஆசிகளையும், ஏனென்றால் அறியாமையில் அமர்ந்து கொண்டு இந்த பிரபஞ்சத்தை புரிந்து கொள்வதற்கான எந்த ஒரு பெரிய ஞானத்தையும் அடைய இயலாத என்னை போன்ற ஒருவர்களை கூட இங்கே வரவழைத்து ஆசி வழங்கி கொண்டிருக்கும் ஆசான்களுக்கு, என்னுடைய வாழ்க்கை முழுவதும் என்னை வழிநடத்தி கொண்டிருக்கும் அகத்திய மாமுனிக்கு மகளே என்று அழைத்து என்னை அரவணைத்து கொண்டிருக்கும் அத்தனுக்கு இந்த நேரத்தில் அவருடைய திருத்தாள் பணிந்து திருவடி பணிந்து இந்த ஒரு நிகழ்வை எங்களுக்கு வழங்கிய வாலை சித்தருக்கு எத்தனை அருளாற்றல் இருந்தால் இத்தனையை பேர்களும் உங்களை புகழ்ந்து சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இந்த பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுத்து சிவனே வந்து அமர்ந்திருக்க முடியும் என்று நினைத்து கேள்விகள் எதுவும் இல்லை, எதுவுமே இல்லை. அருளாசி வேண்டி முடிக்கிறேன் ஐயா. திருத்தாள் போற்றி.
ஆற்றல் கொண்ட தென்பொதிகை தலமாக விளங்கும் அத்தலமதிலிருந்து அருகாமையிலே அமர்ந்து அருளாட்சி புரிகின்ற அற்புத நெல்லையப்பன் காந்திமதி அம்பாளுடைய அனுக்கிரகம் பெற்று பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைப்பாட்டு இணை தொடர்பால் இச்சபை கலியுக தேவ சித்த சபை, பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை, திருச்சபை, திருவனம், ஞானப்பட்டறை, ஞான சபை என்ற அற்புதமான நாமங்களை ஒவ்வொரு சித்தர்களும் தன் ஆசிகளின் மூலம் உரைத்து கொண்டிருக்கின்ற இச்சபை நாடி, சபையின் நாடி ஒளித்திட்ட அத்தகைய நிலை தனை தன் சிந்தையில் அமிழ்த்தி இந் நாடி அமர்ந்த சபை நாடி வந்த அற்புதமான முதன்மை சீடருக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி ஏற்ற முறை இச்சபை நாடி வந்து சித்தனோடு அமர்ந்து உரையாடி இறை சூட்சம நூலிலிருந்து அளவில்லா ஆசி பெற்று நல் இயற்கை சித்த மருத்துவ நிலைகளிலே அதன் மருத்துவ தலையாய அதிகாரி என்னும் அற்புதமான அத்தகைய நிலை பெற்ற பொழுதும், சித்த மருத்துவ நிலையத்தினுடைய தலையாய அதிகாரி என்ற நிலை பெற்ற பொழுதும் அத்துணை நிலைகளையும் தாழ்த்தி, தன்னை தாழ்த்தி, தனக்கு ஒரு ஞானமும் இல்லை எமையெல்லாம் வந்து அமர வைத்து ஆசி கூறும் சிவத்தை நேராக காண்கின்றேன், அப்பாக்கியம் வழங்கிய சித்தர்களுக்கு நன்றி என்று உரைத்து தன்னை தாழ்த்தி அமிழ்த்தி அன்றொரு நாள் பெற்ற ஆசியோடு அவ்வாசியும் இணைய பெற்று விஸ்வாமித்திரன் உரைத்தவாறு பல்வேறு பரிமாணங்களில் இருந்து உம்முடைய அத்துணை புண்ணியங்களை எல்லாம் ஒன்றாக எடுத்து இன்று நடைபெறுகின்ற வேல் பகிர்வு விழாவிலும் சற்சங்க நிகழ்விலிருந்து எடுக்கின்ற புண்ணியத்தை உம்மோடு வைத்து அமர்ந்திருக்கும் சீடருக்கு அகத்தியன் நல்ல ஆசி வழங்கி. இதுவே அடிபணிவு, சரணாகதி, வணங்குதல், வாழ்த்துதல் என்னும் நிலை. வாழ்த்துதல் என்பது சாதாரண நிலைகளில் ஒருவன் வாயிலிருந்து மற்றொரு மானிடனை வாழ்த்த அவன் திருவாய் திறவாது எளிதில். அவ்வாறு அவனோடு வயதை ஒத்த மானிடனை, வயதை ஒத்த மானிடன் தன் வயதிலும் தாழ்ந்த மானிடனாக இருந்த பொழுதும் இறையாக நினைந்து சிவமாக நினைந்து சிவமே வந்து அமர்ந்திருக்கின்றார் என்று சிவமகா வாழைச்சித்தனை வணங்கி வாழ்த்தி நிற்கின்ற சரணாகதி நிலைக்கு அகத்தியன் நல்ல ஆசி வழங்கி உமக்கு.
ஏற்றமுறை இணையில்லா பெரும் தொடர்புதனை சபையோடு பெற்று நல்நிலையாய் அற்புதமான சபை தொடர்புக்குள் இருந்து சபைக்குள் இருந்து ஆற்றலாக வளம் வர அகத்தியன் யாம் உமக்கு நல்ல ஆசிகள் வழங்கி, ஞானம் ஏன் இல்லை உமக்கு, இச்சபை நாடி வந்து அமர்ந்ததே உயர் ஞானம் என்று அகத்தியன் உரைக்கின்றான். உயர் ஞானவான் மட்டுமே இச்சபை நோக்கி வந்து அமர முடியும். அத்தகைய பரிசினை அகத்தியன் வழங்கி விடுவோம் இச்சபையில். சித்தன் என்று அறிவித்து விடுவோம் இச்சபையில். ஆனால் சித்தனாக மாறும் வரை அகத்தியன் விடமாட்டான் இச்சபையில். அனைவரும் ஞானவான்களே. அது இத்தகைய பக்தை சீடர் கூறியவாறு மிக இறையை உணர்வது எளிதான காரியம், ஆனால் அது கடினமான காரியம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். சிறு இடைவெளியே. அவ்விடைவெளி எங்கிருக்கின்றது? அச்சீடருக்கும் சிவமகா வாலை சித்தனுக்கும் இருக்கும் இடைவெளிதான். இவனை சிவமாக நினைத்தால் ஞானி, சிவமாக நினைக்கவில்லை எனில் விஸ்வாமித்திரன் உரைத்தவாறு அதுவே என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு எளிதாக இறையை கண்முன்னால் நிறுத்தி ஆசிகள் வழங்கிய அற்புதமான இச்சபையை வணங்கி வாழ்த்தி நிற்கின்றோம். அத்துணை பிரபஞ்ச சக்திகளையும் என்று அமர்ந்திருக்கும் சீடருக்கு அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்கி தொடர்புக்குள் அமர்ந்து உமது நற்பணி சிறக்க, நற்தொண்டு சிறக்க, உமை நாடி வரும் அத்தகைய நிலைகளுக்குள் இருந்து நீர் தான தர்ம கைங்கரிய நிலைகள் ஆற்றி வளம் வர அகத்தியன் யாம் உமக்கும் வேல் பகிர்வு விழாவின் சூட்சம நிலையாய் வழங்கும் ஆசிகளை உமது சந்ததியர்க்கும் வழங்கி அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம்.
அகத்.